அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே. ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே. முழு சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்ன, ஒரு மந்திரம் செஞ்சது போல் பல மாயங்கள் தந்ததென்ன. இது பூவோ பூந்தேரோ. அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே. ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே. பூவடி அவ பொன்னடி அத தேடி போகும் தேனி, தேனடி அந்த திருவடி அவ தேவலோகராணி. தாழம் பூவு வாசம் வீசும் மேனியோ, பல ஜால போன ஆள போகும் தேவியோ. ரத்தினம் கட்டின பூந்தேரு உங்களை படைச்சாராரு, என்னைக்கும் வயசு மூவாறு என் சொல்லு பலிக்கும் பாரு. இது பூவோ பூந்தேரோ. அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே. ஒரு அழகு பெட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே.